Hi hello family, budget ஃப்ரெண்ட்லியா ஷூ சொல்லுங்க, நான் ரன்னிங் பண்றேன், ஜிம் போறேன், ஐநூறு ரூபாய்க்கு சொல்லுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு சொல்றீங்கன்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கான வீடியோ தான். சோ மூணு பத்து மூணு பத்து மூணு பத்து மூணு பத்து எதை எடுத்தாலும் மூணு பத்து அப்படின்னு சொன்னா செம்ம டென்ஷன் ஆகாது, கண்டிப்பா ஆகுங்க. ஓகே, கமெண்ட்ல நீங்களும் ஐநூறு ரூபாய்க்கு ஷூ சொல்லுங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஷூ சொல்லும் போது எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, காண்டெல்லாம் ஆகல, கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படின்றத நான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், தயவு செய்து பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இங்க இருக்கிற ஷூவோட விலைகள் பாத்தீங்கன்னா, இது எல்லாமே என்னோட ஷூ, நான் ஒர்க் அவுட்டுக்கு நான் ரன்னிங் யூஸ் பண்றது, பர்சனலா நான் லவ் பண்ணி வாங்குனது. ஓகே, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா இருக்கு இங்க ஷூவோட விலை. எதுக்காக நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னா, என் உடம்ப ஓகே கடவுள் எனக்கு ப்ரெசிஷனா கொடுத்துருக்காரு. ஃபியூச்சர்ல டாக்டருக்கு நீங்க காசு செலவு பண்ண, ஆங்கிள் பெயின் நீ பெயின் செலவு பண்ணாம இருக்கணும்னா தயவு செய்து எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எதுல பட்ஜெட் பார்க்க கூடாது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. தயவு செய்து ஸ்போர்ட்ஸ் மேனா இருங்க, இல்ல ஃபிட்டா எல்லாருமே இருக்கணுங்க. Sports man it's part two. Okay, நான் ஸ்போர்ட்ஸ் மேன் பார்ட் பேச வரல, பட் அதையும் நான் இதுல சொல்ல வரேன். ஓகேங்களா? ஆஹ் எங்க அப்பா உனக்கு என்னப்பா நீ பணக்காரன் கூட நீங்க சொல்லலாம், கிடையாது. என் அப்பா பொட்டி கடை வச்சுதான் என்ன படிக்க வச்சிருக்காரு, என்ன ஸ்போர்ட்ஸ் பண்ண வச்சதுமே அவரால் இனிஷியல் ஸ்டேஜ்ல நானூறு ரூபாய் கூட என்னால ஷூ வாங்கி தர முடியாது. ஓகே, அவ்வளவு கஷ்டம் தான். இன்னைக்கு எங்க அப்பா உட்கார வச்சு சோறு போடுறேன்னா இந்த ஷூனால கிடையாது, நான் ஆரோக்கியமா இருக்கேன், என்ன ஆரோக்கியமா பாத்துக்கிறேன், நான் என்ன லவ் பண்றேன். Okay, please love yourself. நீங்க உங்களை நேசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சோ எது எதுல பட்ஜெட் பார்க்கணுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ள போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆர்மியில நான் ஒர்க் பண்ணேன். அந்த கதையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நான் ஆர்மியில டுவெல்ல ஜாயின் பண்றேன். தேர்ட்டீன்ல நானூத்தி இருபது ரூபாய்க்கு ஸ்டார் இம்பாக்ட்னு சொல்லி ஒரு ஷூவை வாங்குறேன். ஓகே, நிறைய ஃபுட்பாலருக்கு தெரியும், அவங்க ஜக்லிங் யூஸ் பண்ணுவாங்க, வார்ம் அப் யூஸ் பண்ணுவாங்க, வார்மிங் அப் ஷூன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து எனக்கு ஆர்மியில இருக்க ஒரு அண்ணா சுமன் அண்ணான்னு சொல்லி அவர் ஃபுட்பால் பிளேயர், அவர் போடுவார் நல்லா கலர் கலரா, அண்ணா எனக்கும் வாங்கி கொடுங்க. ஆக்சுவலா அப்ப எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது. நான் தான் திமிரு புடிச்சிட்டு இன்வெஸ்ட் பண்ணாம நாலு ஷூவா வாங்கிக்கலாம்னு சொல்லி நாலு கலர்ல வாங்கி அந்த இயர்ல ஆர்மியில ஒரு காம்படிஷன் நடக்குது. ஸோ அந்த டைம்ல நான் அதுக்காக பயங்கர ஹார்டா பிராக்டிஸ் பண்றேன். இந்த ஷூவை போட்டு பிராக்டிஸ் பண்ணி என்னோட சிம்போன் போயிடுச்சு. ஆக்சுவலா வார்மிங் அப் உண்மையாவே ஃபுட்பால் பிளேயர்ஸ்க்கே தெரியும், வார்மிங் அப்புக்கு ஓகே, பட் லாங் ரன் அது ஆக்சுவலா not running shoe, warm up பண்றதுக்கு ஓகே, ரன்னிங் ஷூ கிடையாது. நல்லா போட்டு நாய் ஓட்டம் ஓடுவேன், கலர் கலரா இருக்கும், வெளியே போறதுக்கெல்லாம் வாங்கி போட்டு இருந்தேங்க. ஓகேவா, என் கால் போச்சு, ஸ்போர்ட்ஸ் கேரியர் போச்சு, டிமோட்டிவேட் ஆன ஆர்மியை விட்டு நான் ஓடி வந்துட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்போ வந்தது காரணமே இதுவும் ஒண்ணு, ஏன்னா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்போ என் கால் போயிடுச்சு, திரும்ப அடுத்த வருஷம் உழைக்கிறேன், முடியல, சரி போடா நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுதான் உண்மையான கதை. அடுத்து நம்ம அந்த கதையை விட்டுருங்க. ஓகே, எதுக்காக நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண சொல்றேன் அப்படின்னா, இங்க இருக்க எல்லா ஷூவுமே பாத்தீங்கன்னா ரன்னிங் ஷூ. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா பன்ன பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆக்சுவலா ரேட்டு. நாலாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கினேன் ஆஃபர்ல, ஓஎம்ஆர் அவுட்லெட்ல வாங்கினேன். ஆஃபர் வரும்போது கண்டிப்பா நான் ஸ்டோரியில போடுறேன், இதுலயும் போடுறேன், எதுல சொல்றது யூடியூப்லயும் நான் போடுறேன் கண்டிப்பா. இன்ஸ்டாகிராம்ல இருந்தீங்க தயவுசெய்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் சொல்றேன், ஏன்னா யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த ஷூவை பத்தி பேசுறேன். இது வந்து ஏ சிக்ஸ் ஷூ. இது வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்துருக்கோம். ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் லைட்டா தான் ஓட்டே இருக்கு, பட் இன்னமும் இது யூஸ் பண்றாருங்க. நல்ல ஷூ, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷூ, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க ஏ சிக்ஸ்னு. இதோட லான்ச் அப்ப இது எனக்கு வந்து நான் அங்க லான்ச்சுக்கு கெஸ்டா போயிருந்தேன். அப்ப எனக்கு இன்ஃபுளுசர்னால சும்மா கொடுத்தாங்க. ஓகேவா, கண்டி அதனால இது கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஷூ வந்து ஆல்ஃபா பூஸ்ட் தான், சேம் அதோட we one தான். இதோட ரேட் வந்து டுவெல் தௌசண்ட் இருக்கு ஆன்லைன்ல. இதுவும் வந்து அடிடாஸ் ரன்னிங் ஷூ. இது அண்ணா கிஃப்ட் பண்ணாங்க எனக்கு. ஆஹ் இது நான் எனக்காக வாங்கினேன். அதிகமா ஜிம்முக்கு யூஸ் பண்றேன். ஓகே, கொஞ்சம் ஃபிளாட் ஃபுட் கொஞ்சம் அதிகமா கிடைக்கிறனால வெயிட் ட்ரைனிங் யூஸ் பண்ணேன். இதுவும் டெக்காத்லான்ல வாங்கினேன். இதுவுமே வந்து ஃபிளாட் ஃபுட் இருக்கனால வெயிட் ட்ரைனிங் அதிகமா யூஸ் பண்றது. ஆஹ் இதுவுமே ரன்னிங் ஷூ. இதை போட்டு ரன்னிங் ஓடி இருக்கேன். டெக்காத்லான்ல வாங்கினது கலஞ்சி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்போ. ஓகே, நான் அதிகமா சஜெக்ட் பண்ணுவேன் பாருங்க, டெக்காத்லான்ல கலஞ்சி வாங்கன்ட்டு. லோ பட்ஜெட் அதான். ஓகே, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு. இதுவும் டெக்காத்லான் தான் தெரியும் உங்களுக்கு. இந்த ஷூ தான் இப்போதைக்கு ஃபைவ் கிலோமீட்டர் டென் கிலோமீட்டருக்கு நான் இந்த ஷூவை யூஸ் பண்ணுவேன். ஓகேவா இருக்கும். ஓகே, கொஞ்சம் காலும் வலிக்காது. அதுக்கு மேல போனா ஆங்கிள் கொஞ்சம் பெயின் வர மாதிரி இருக்கும். ஏன்னா இன்வெஸ்ட் கொஞ்சம் நல்லா பண்ணும். ஏன்னா அதுல குஷனிங் ரொம்ப லாங்கா போட்டு தேய்க்கிறதுனால. அதே இந்த ஷூ போட்டு ஓடும் போது அது இல்லை. இருபத்தோரு கிலோமீட்டர் இதுல ஒரு வாட்டி முடிச்சிருக்கேன். இதுலயுமே ஒரு ஃபிஃப்டீன் அந்த மாதிரி கிலோமீட்டர்லாம் ட்ரை பண்ணிருக்கேன் சாலிடா. இதுவும் சப்போர்ட் பண்ணிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரீபக்கு கிராஸ்ஃபிட் டூ ட்ரைனிங் பண்றதுக்காக, கிளீன் பண்றதுக்காக அப்ப வாங்கினேன். அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷம் ஆகுது. சும்மா இதுக்கு ஷோக்காக எடுத்துட்டு வந்தேன். இது வந்து எனக்கு கல்ட்ல கொடுத்தது, கல்ட் ஃபிட் ஷூ. ஓகே, இதுவுமே வெயிட் ட்ரைனிங் யூஸ் பண்ண ஃபிளாட் ஃபுட்னால. இது அண்டர் ஆர்மர் அதிகமா ஷோ ஆஃப் யூஸ் பண்ண ரன்னிங் ஷூ தான். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க யூஎஸ்ல இருந்து. ஆஹ் அதிகமா யூஸ் பண்றதுல ரன்னிங் யூஸ் பண்றேன். இது பூமா ஆஃபர்ல வாங்கினேன், அவுட்லெட்ல தான் வாங்கினேன். சும்மா ரன்னிங்லாம் ஓடுனதுல இதுல சும்மா இந்த மாதிரி ட்ரைனிங் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவேன். இது பாக்ஸிங் ஷூ, ரொம்ப பழசு, என்னோடது ஞாபகார்த்தமா வச்சிருக்கிறது. இன்னொரு ஒரு ஷூ அடிடாஸ் வச்சிருக்கேன், ரிங் ஷூ. டிபெண்ட் வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்டுக்கு கொஞ்சம் வேரி ஆகும், கரெக்டா? இதெல்லாம் ஷூஸ் எல்லாம் மாறும். இவ்வளவு ஷூ இருக்குங்க, ஓகேங்களா? ஏன் இவ்வளவு காசு கொடுத்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, என் உடம்பு மேல எனக்கு லவ் ரொம்ப அதிகம். ஏன்னா ஃபியூச்சர்ல டாக்டர் கிட்ட பணம் செலவு பண்ணதுல என்கிட்ட பணம் இல்லை. இந்த ஆங்கிள் நீ எல்லாம் போவாம இவ்வளவு நாள் கன்சிஸ்டன்ஸா, மோட்டிவேட்டடா, இன்ஸ்பிரேஷனா நிறைய பேருக்கு இருக்கேன். கொஞ்சம் பேருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. எனக்கு நான் இன்ஸ்பிரேஷனா, எனக்கு மோட்டிவேஷனாவே இருக்கேன்னா இந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்றதுனால தான். எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, இந்த மாசம் ஏப்ரல் மாசம் three sixty five days non stop challenge போயிட்டு இருக்கு. இந்த மாசத்துல ஆஹ் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நம்ம ஓடிட்டு இருக்கோமா. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு டேட்டுக்கு நான் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நீ பெயின், ஆங்கிள் பெயின் இல்லை. ஓகே, ரெண்டாவது நான் நல்லா சாப்பிட்றேன், ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றேன், வீட்டு உணவு தான் அதிகமா சாப்பிட்றேன், ப்ரோட்டீன் ஷேக்லாம் எடுத்துக்கிறேன், நல்லா தூங்குறேன், என் உடம்ப நான் பத்திரமா பாத்துக்கிறேன். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது லைக் ஸ்லீப் ஸ்லீப் நல்லா சாப்பிட்றேன், இந்த மாதிரி நல்லா எக்யூப்மெண்ட் யூஸ் பண்றேன். அதனால உங்க உடம்புக்காக இன்வெஸ்ட் பண்றதுக்கு பட்ஜெட் பார்க்காதீங்க, தயவு செய்து பார்க்காதீங்க, ப்ளீஸ் ஸ்டாப். ஓகே, அதை பார்க்காதீங்க. அதுக்காக தான். ரெண்டாவது வந்து நான் அஞ்சு கிலோமீட்டர் ஓடி லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இருபத்தோரு நிமிஷத்துல ஓடி இருக்கேன். எனக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது. அப்போ வந்து ஒரு ஆர்மியை சேர்ந்த ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். நானும் ஆர்மியில இருந்திருக்கேன், நானும் பிபிடி பாஸ் அப்லாம் ஓடி இருக்கேன், ரைஃபிள்லாம் வச்சுட்டு பத்து கிலோ உடம்புல போட்டு ஓடி இருக்கேன், இருபத்தி மூணு நிமிஷம் பதினெட்டு நிமிஷத்துலாம் முடிச்சிருக்கேன். ஓகே, நமக்கு வந்து இங்க யாருக்கும் போட்டி அதனால இல்ல. ரெண்டாவது ஒரு விஷயம், கமெண்ட்டை பார்க்காதீங்க. ஓகே, இப்ப நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஒரு பிரதரோட வீடியோவை பார்த்திருந்தேன். ஓகே, மாராத்தான்ல நிறைய பேர் நிறைய விலை கொடுத்து யூஸ் பண்றாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு அவங்க உடம்பு மேல அவ்வளவு பயம். ஏன்னா ஓடுறோம், ரோட்ல ஓடக்கூடாது, ரோட்ல ஓடனா முட்டி போயிட்டு வேற பாதி பேர் சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கேன், ஒன்னும் போல, எனக்கு போலன்றதுக்காக உங்களை நான் ஓட சொல்லல, பட் அதுக்கான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்றேன், நல்லா சாப்பிட்றேன். ஓகேங்களா? அந்த ஆர்மியில இருக்கவங்க வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. ஆனா ஆக்சுவலா நான் பிறந்து கோயில்பட்டி, ஓகே, ஊர் சைட்ல இருக்க பசங்கெல்லாம் வர, ஆனா வெறுங்காலே ஓடுவீங்கப்பா. அந்த காலத்துல ஓடுனாங்க, இப்பயும் நீங்க ஓடுவீங்க. ஒரு நாள் முட்டி வலி வரும், ஒரு நாள் ஆங்கிள் பெயின் வரும். அன்னைக்கு நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நினைவு கூறுவீங்க. ஸோ அதனால தயவு செய்து எதை எதுக்கு எதை எதை பண்ணணும்னு கொஞ்சம் ஞானமா, கொஞ்சம் கடவுள் ஞானத்தை கொடுத்துருக்காரு, எனக்கு கொஞ்சம் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் நானும் மக்கு தான், இந்த மாதிரி ஆர்வ கோளாறு அதை பண்ணிட்டு தான் இருப்பேன். அப்புறம் ஞானம் வந்தது. உண்மையா இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய சயின்டிபிக்கான இதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு நான் ஏசிக் ஷோரூம் போனேன், என் காலை ஃபர்ஸ்ட் அளவு எடுத்தாங்க, வச்சு ஸ்கேன் பண்ணிட்டு எனக்கு எந்த ஷூ செட் ஆகும் அப்படின்லாம் இருக்கு. ஓகே, உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்தீங்க, ஆங்கிள் பெயின்லாம் வரக்கூடாது, இன்னும் எனக்கு பிளாட் ஃபுட் இருக்கும் ஒரு சிலவங்களுக்கு, அதுக்கெல்லாம் வந்து இந்த ஆன்லைன்ல கம்மியா போடுறாங்க, பட்ஜெட் கம்மியா இருக்குன்ட்டு வாங்காதீங்க, தயவு செய்து வாங்காதீங்க. ஓகே, இன்னைக்கு நிறைய பேர் அந்த தப்பை பண்றீங்க. அதாவது ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும், கடையில போய் போட்டு பார்த்து வாங்குங்க, ஆன்லைன் வாங்காதீங்க. இங்க இருக்க ஒரு ஷூ ஆன்லைன்ல வாங்கினது கிடையாது. ஓகே, முடியல அப்படின்னா வாங்குங்க, அதுவுமே நான் அட்வைசபிள் பண்ண மாட்டேன். தயவு செய்து போய் காலில் போட்டு பார்த்து, குதிச்சு பார்த்து, ஓடி பார்த்து, நான் எல்லா ஷூவுமே அப்படிதான் வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் அப்படிதான் வாங்கியிருக்கிறது. ஸோ அதனால தயவு செய்து நம்ம யூஸ் பண்ற ஒரு சில பொருட்களை போய் அந்த மாதிரி வாங்குங்க. எது ஆன்லைன்ல வாங்கணுன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதை ஒரு பேக் கேஷ் வாங்குறோம், ஓகே, இல்ல வாட்சுக்கு ஸ்டாப் வாங்குறோம், ஓகே that's cool. Okay, ஆன்லைன்ல வாங்க வேணாம்னு நான் யாரையும் சொல்ல வரல, பட் எதை எதை வாங்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க, போட்டு பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒரு ட்ரைனிங்க்கு ஒரு ஒரு ஷூ இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா. வெயிட் ட்ரைனிங்னா அந்த மாதிரி தான் பண்ணணும், கிராஸ்ஃபிட்டுக்கு வேற மாதிரி இருக்கு, கிளீன் அண்ட் ஜர்க் பண்றதுக்கு ஒரு மாதிரி ட்ரைனிங் இருக்கு, அத்லெட்டிக்ஸ் இருக்கவங்க ஸ்பைக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஃபுட்பாலர் வந்து பூட் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே விலை அதிகம் தான். ஓகே, ஸ்போர்ட்ஸ்னாலே இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாம எதுவுமே கிடைக்கிறது இல்ல. ஒரு நாளைக்கு நீங்க தங்க மெடலை வாங்கி மாட்டும் போது அதோட ஒரு பெரிய சந்தோஷம் இல்ல, கரெக்டா? அந்த இடத்துல நீங்க போயிட்டு தோத்துட்டு நிக்கும் போது, இன்னொருத்தர் வாங்கி மாட்டும் போது அதை நினைக்கும் போது எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும்ல. சோ அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா ப்ளீஸ் இன்வெஸ்ட் your self. எதுக்காக இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. தயவு செய்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்டு யாருன்னா வெறும் காலில் ஓடிட்டு இருந்தாங்க, ஜிம்முக்கு போறாங்க, நல்ல இது இல்லைன்னா மச்சான் இந்த வீடியோ ஒரு வாட்டி பாரு, ஓகே, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு வாங்கு, உங்களால முடிஞ்சா நீங்களும் வாங்கி கொடுங்க. நானும் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் இங்க சொல்ல வரல, என்னால முடிஞ்ச ஹெல்ப் நிறைய பேருக்கு பண்ணிருக்கேன். உண்மையாவே நானும் இன்னும் நிறைய பேருக்கு பண்ணணும். இவ்வளவு ஷூ இருக்கு, எனக்கு ஒரு ஷூ கூட நீங்க கேட்கலாம். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஷூவும் எனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்குனது. ஏன்னா இன்னொருத்தர் போட்ட ஷூவையும் வாங்கி போடாதீங்க, அவர் கொடுத்தாரு இவர் கொடுத்தாரு, ஏன்னா அவங்க கால் வேற செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஈவன் பாக்ஸிங் கிளவுஸ் கூட நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், ஏன்னா நான் செட் பண்ணி வச்சிருக்கிறது வேற, அவங்களுக்கு அது செட் ஆகாது. ஸோ அதனால ஒரு சில இதெல்லாம் இருக்கு. தயவு செய்து பிரதர் சிஸ்டர் பெஸ்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்க உடம்பு கடவுள் நம்ம கொடுத்த உடம்பு திரும்ப அவர்கிட்ட கொடுக்கும்போது நல்லா கொடுக்குறோம்னு சொல்றதை காட்டிலும் தயவு செய்து இங்க வாழ்ற வரைக்கும் பத்திரமா அதை பாத்துக்கோங்க. ஓகே, டாக்டர் கிட்ட போய் பணம் எது எதுக்கு செலவு பண்ணணும்னு இருக்கு, சும்மா போயிட்டு கண்டதுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இன்னைக்கு முட்டி வலி ஆங்கிள் வலி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்றவங்களுக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். ரெண்டாவது ஒரு விஷயம், யார் சொல்றதையும் கேட்காதீங்க. சோசியல் மீடியாக்குள்ள இறங்கிட்டீங்கன்னா ஓகே, கமெண்ட் ஆயிரம் போடுவாங்க, ஏய் நான் தான் அஜித்து, நான் தான், அதெல்லாம் உனக்கு நீ இருக்கியா பாரு, உனக்காக நீ போராடி. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ மோட்டிவேஷனா போட்டேன், எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல.
ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன். நம்மளை நம்ம ஜெயிக்க கத்துக்கணும், நமக்காக நம்ம வாழ கத்துக்கணும். அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு கஷ்டப்படாத, தூக்கி போட்டுருங்க அதெல்லாம். ஓகே, உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்க, நல்லா வாழுங்க, ஆரோக்கியமா வாழுங்க. நம்மளுடைய கண்டென்ட் எல்லாமே அப்படிதான் இருக்குது. ஓகே, சும்மா உட்காந்து பேசுறவனுக்கு இறங்கி வேலை செய்யறவனுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. நம்ம இறங்கி வேலை செய்யற ஆளு, உட்காந்து பேசிட்டுலாம் இல்லை. ஓகே, இவ்வளவு நாள் நான் போடணும்னு நினைச்சேன், சத்தியமா சொல்றேன், இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கணும். சீட்டு வேவுது, வேர்த்து ஊத்துது, பட் இருந்தாலும் இந்த கண்டென்ட் ஒரு பிரதரோட வீடியோவை பார்த்தேன், ரொம்ப மனசு கஷ்டப்பட்டோம். ஸோ அதனாலே இந்த கண்டென்ட்டை நான் எடுக்கிறேன். ஆஹ் தயவு செய்து நல்ல ஷூவா வாங்குங்க. எந்த எக்யூப்மெண்டா இருந்தாலும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸை பத்தி எதனா டவுட் இருக்கு அப்படின்னா தயவு செய்து ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங் கோச்சா நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லித்தரேன். Okay, I am not a science believer. Science ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் பிலீவ் பண்றேன், பட் ஐம்பது பர்சன்ட் நம்ம சுயம் தான். ஓகே, இருந்தாலுமே சயின்ஸையும் பிலீவ் பண்ணணும். அதனால ஒரு சில காரியங்களை சொல்லித்தரேன். இன்னைக்கு நிறைய தவறான காரியங்கள் நடந்துட்டு தான் இருக்கு, நிறைய பேர் தப்பான டீச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதை பத்தி இதுல பேசல, இந்த ஷூவை பத்தி தான் பேசுறோம். நல்ல ஷூவை வாங்குங்க. உங்களுக்கு வேற எதனா தேவைகள் இருந்ததுன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்ல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, trainer Mathi at Gmail dot காம்னு mail பண்ணுங்க. ஹாய் ப்ரோன்னு போடுறதை விட்டு என்ன மேட்ரோ அந்த மேட்ரு எடுத்துட்டு வந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த மேட்ருக்கான எக்ஸ்பிளனேஷன் நிறைய பேருக்கு யூஸா இருக்குன்னா நான் வீடியோவா போட்டுருவேன், இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Finally, choose best, invest best, don't பட்ஜெட்டை பார்க்காதீங்க, எதுல பார்க்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? பட்ஜெட் பட்ஜெட்னு சொல்றவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி நல்லா தான் வாங்கி நல்லா யூஸ் பண்றான்னு சொல்லி அனுப்புங்க, புரிய வைங்க. ஓகே, ஃபைனலி முடிச்சுக்கலாமா? Coach Mathi Fit Tamizha, cool and then love you.